காரணிகளை செய்து முடித்ததற்கு பிறகு அந்த காரணிகளை விட்டு முற்றிலுமாக விலகிக் கொண்டு அல்லாஹ்வை சார்ந்திருத்தல் அத்தவக்குல். காரணிகள் என்றால் ஒரு செயலை செய்வதற்கு சில வழிகளை எடுத்துக்கொண்டு அந்த வழிகளிலிருந்து முற்றிலுமாக விலகி அந்த வழிகளின் மீது நம்பிக்கை கொள்ளாமல் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுதல் அத்தவக்குல். விளங்குவதற்கு சொல்ல வேண்டும் என்றால், எமக்கு நோய் ஏற்படுகிறது. அந்த நோய் ஏற்பட்டால் என்ன செய்வோம்? அதற்குரிய மருத்துவத்தை அணுகுவோம். யாராவது ஒருவர் எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டது, அல்லாஹ் இதை குணப்படுத்துவான் என்று அவர் அறையிலேயே உட்கார்ந்திருக்கிறார், எந்த காரணிகளையும் எந்த மருத்துவத்தையும் எடுத்துக்கொள்ளாமல் என்றால் இவர் யார்? அவர் ஜாஹில். அவர் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை விட்டு விலகிய மூடராக இருக்கிறார். அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் என்ன? அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டல் என்ன? நோய் ஏற்பட்டால் மருத்துவத்தை தேட வேண்டும், அதற்குரிய நிவாரணியை தேட வேண்டும். நிவாரணியை தேடுகிறார், மருந்தை எடுத்துக் கொள்கிறார், மருத்துவரை அணுகுகிறார், காரணிகளை எடுத்துக்கொண்டார். ஆனால் காரணிகளை எடுத்துக்கொண்டு தன்னால் முயன்ற வரை அந்த நோய் செல்வதற்குரிய காரணிகளை எடுத்துக்கொண்டு அந்த காரணிகள் மீது நம்பிக்கை கொள்ளாமல் அந்த காரணிகளை எல்லாம் உருவாக்கி அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ் நாடினால்தான் இந்த மருத்துவம் எனக்கு பலனளிக்கும் என்று நம்பிக்கை கொள்ளுதல் தான் அத்தவக்குல். இன்னும் புரிய வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் அதற்காகத்தான் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய ஒட்டகத்தை நான் அப்படியே விட்டுவிடவா அல்லது கட்டவா? ஒட்டகத்தை அழைத்து வருகிறேன், ஒரு இடத்திலே வைத்தால் அதை கட்டி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளவா அல்லது அதை கட்டாமல் விட்டுவிட்டு அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்று விட்டுவிடவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யகில்ஹா வ தவக்கல், அதை கட்டு, அதன் மீது அல்லாஹ், அதற்கு பிறகு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள். சுப்ஹானல்லாஹ். ஒட்டகத்தை கட்டு முதலில், அது உன்னுடைய தரப்பிலிருந்து ஒரு செயல் முன்வைக்கப்பட வேண்டும். உன்னால் முடிந்த அளவு அந்த ஒட்டகத்தை பாதுகாக்கக்கூடிய முயற்சியை நீ செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் மேலும் சொன்னார்கள் தவக்குலுடைய விளக்கத்திற்கு, ஃபத்தவக்குலு ஹுவ ஜிமாஉல் ஈமான் வ ஹுவ நஹாயத்து தஹ்கீகி தௌஹீத். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், தவக்குல் என்றால் அதுதான் ஈமானுடைய முழுமை. ஈமானை சார்ந்தது தவக்குல், நம்பிக்கையை சார்ந்தது தவக்குல், அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அடிப்படையை கொண்டது தவக்குல். அதுதான் தௌஹீதுடைய முழுமை, தௌஹீதுடைய எல்லை என்று சொன்னார்கள். தௌஹீதை உறுதிப்படுத்துவது அத்தவக்குல் தான். ஒரு மனிதருடைய லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், அவர் நாளை மறுமையிலே சொர்க்கவாதியாக அந்த ஈமானை கொண்டு நுழைய வேண்டும் என்றால் அவருடைய தவக்குல் முழுமையாக்கப்பட வேண்டும். அவருடைய தவக்குலில் குறை இருந்தால், அவருடைய தவக்குல் குறைவானதாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஈமானை அங்கீகரிக்க மாட்டான். குர்ஆனுடைய பல வசனங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், நபிமார்களுடைய கட்டளைகளை அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்ட முஃமின்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான் அந்த தவக்குலை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று. ஆச்சரியப்படுவதற்கல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் பேசக்கூடிய இந்த வசனங்கள் எமக்கு தெளிவுபடுத்துவது.
சூரத்துல் ஃபுர்கான் 58வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வதவக்கல் அலல் ஹை அல்லதி லா யமூத். சுப்ஹானல்லாஹ். வதவக்கல் அலல் ஹை அல்லதி லா யமூத் வஸப்பிஹ் பிஹம்திஹி. உயிருள்ள என்றும் மரணிக்காத அந்த அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவன் உயிர் உள்ளவன், அவன் மரணிக்க மாட்டான். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய, நீங்கள் பொறுப்பை வைத்திருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அல் ஹை, அவனை தவிர உலகத்தில் எல்லோரும் மரணிக்கக்கூடியவர்கள். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹை, அதற்கு பிறகு என்ன? அல் கய்யூம். அவன் உயிர் உள்ளவன், நிலையானவன், அவனுக்கு மரணம் இல்லை. இப்போ உலகத்திலே யாரை சார்ந்திருந்தாலும் அவர்கள் நிலையானவர்கள் அல்ல, அவர்களுடைய முடிவு நிலையானதல்ல. வதவக்கல் அலல் ஹை அல்லதி லா யமூத் வஸப்பிஹ் பிஹம்திஹி. அவனையே புகழுங்கள், புகழ்ச்சி செய்யுங்கள். வஸப்பிஹ் பிஹம்திஹி என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் அஹ்ஸாப் மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் அஹ்ஸாபுடைய மூன்றாவது வசனம், வதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வை முழுமையாக சார்ந்திருங்கள், தவக்குலை அவன் மீது வையுங்கள். வகஃபா பில்லாஹி வக்கீலா, பொறுப்பேற்பதற்கு அவன் போதுமானவன். அந்த அல்லாஹ்வை கொண்டு பொறுப்பேற்பது, அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைப்பதற்கு அவன் போதுமானவன். பொறுப்பாளர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். ஃபஇதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். சூரத்துல் ஆல் இம்ரானுடைய 159வது வசனம். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், ஃபஇதா அஸம்த, நபியே ஒரு முடிவை நீங்கள் எடுத்தால், வதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது தவக்குலை வையுங்கள். ஏன்? இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அல்லாஹ் தன் மீது தவக்குலை வைக்கக்கூடியவர்களை, தன்னை பொறுப்பாக ஆக்கக்கூடியவர்களை, தன்னிடத்திலே பொறுப்புகளை சாட்டக்கூடியவர்களை, இன்னல்லாஹ யுஹிப், அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நேசம் ஒருவருக்கு கிடைத்தால் இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவர்தான் வெற்றியாளர். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். இதைவிட தவக்குலுக்கு என்ன ஒரு அந்தஸ்தை சொல்லுவது? தவக்குலை மேற்கொள்வதற்கு என்ன ஒரு அந்தஸ்தை சொல்லுவது?